Hello friends, welcome to Kalvi TV. So நான் உங்கள் ஆஷிக். ஸோ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்க்கான சீரிஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் பாலிட்டி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எக்கச்சக்கமான டாபிக்ஸ் வந்து பார்த்தாச்சு. ஸோ இப்போது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான topic, CAA rules. So citizenship amendment ஆக்டோடைய rules 2024 வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக் பார்க்குறதுக்கான முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, இப்போது 2024 நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, 2019 கொண்டு வரப்பட்ட இந்த சிஏஏ அப்படிங்கிற ஒரு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்காக ஒரு ரூல்ஸ், அந்த சிஏஏ சட்டத்தை எப்படி நடைமுறைப்படுத்துறது அப்படிங்கிறதுக்காக ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நம்ம A to Z பார்க்க போகிறோம். இந்த சிஏஏனா என்ன, அந்த சட்டத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்க ரூல்ஸில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, தென் இந்த சிஏஏ எதுக்காக தேவை, இதோட சாதகங்கள் பாதகங்கள் எப்படி எப்பவும் போல் ஒரு 360 டிகிரியில் நம்ம இந்த சிஏஏ பற்றி எப்படி கேள்வி கேட்டாலும் உங்களை எழுத வைக்கிற மாதிரி நம்ம இந்த இதில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போது இந்த டாபிக் எதுக்காக நியூஸில் இருக்குது அப்படின்னா, 2019 நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டம் 2019 அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த சட்டத்தில் நிறைய விஷயங்கள், யார் யாருக்கெல்லாம் குடியுரிமை கொடுக்கலாம் கொடுக்கலாம், அந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஸோ இப்போது அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு, டேரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு ரூல்ஸ், ஒரு கைட்லைன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போது இந்த இதோட பேக்ரவுண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா, 2019 வந்து அரசாங்கம் வந்து சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வந்துட்டாலும் அதை இன்னும் வந்து நடைமுறைப்படுத்தாமல் தான் வச்சுருக்காங்க. மெயினாக ஏன் எதுக்காக அப்படின்னா, அதை எப்படி நடைமுறைப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கான ஒரு கைட்லைன்ஸ், ஒரு ரூல்ஸ் வந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ரிலீஸ் வந்து பண்ணலை. ஓகேவா? ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அதை நடைமுறைப்படுத்துறதுக்காக இந்த ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்தியாவை பொறுத்தவரை சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்தியாவுடைய சிட்டிசன்ஷிப் பற்றி, குடியுரிமை பற்றி நம்மளுடைய அரசியல் அமைப்பில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய அரசியல் அமைப்பில் ஆர்டிக்கிள் 5லேருந்து, ஸோ ஆர்டிக்கிள் 5லேருந்து ஆர்டிக்கிள் 11 வரை நம்மளுடைய அரசியல் அமைப்பில் இந்த குடியுரிமை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆர்டிக்கிள் 5லேருந்து ஆர்டிக்கிள் 11 வரை. ஓகேங்களா? ஸோ ஆர்டிக்கிள் 5லேருந்து ஆர்டிக்கிள் 11 வரை மெயினாக யார் யாரெல்லாம் வந்து 1950 அப்போ நம்மளுடைய அரசியல் அமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்துச்சு இல்லையா, அந்த சமயத்தில் யார் யாரெல்லாம் வந்து இந்தியாவுடைய குடிமகன்கள், ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்தியாவுடைய சிட்டிசன்ஸ் அப்படிங்கிறத தான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனில் ஆர்டிக்கிள் 5லேருந்து ஆர்டிக்கிள் 11 வரை டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ குடிமகன்கள் அப்படிங்கிறது யாருன்னா, இந்தியாவுடைய சிட்டிசன். ஸோ இந்தியாவில் பிறந்து இந்தியாவிலே இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் வந்து இந்தியாவுடைய குடிமகன்கள். ஸோ அது யார் யார் அப்படிங்கிறது ஆர்டிகிள் 5லேருந்து ஆர்டிகிள் 11க்குள்ளே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. யார் யாரெல்லாம் இந்தியாவுடைய குடிமகன்கள், இந்தியாவுடைய குடிமகன்கள் ஆகிறதுக்கு என்னென்ன தகுதிகள் அப்படிங்கிறத நம்மளுடைய அரசியலமைப்பில் ஆர்டிகிள் 5லேருந்து ஆர்டிகிள் 11 வரை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நீங்கள் பாலிட்டியில் படிச்சுப்பீங்க, யார் யாரெல்லாம் குடிமகன்கள் அப்படிங்கிற அந்த விஷயம். ஸோ பேசிக்காக எதுக்கு ஒரு நாட்டுக்கு குடியுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த நாட்டில் வாழக்கூடிய குடிமகன்களுக்கு அரசாங்கம் எக்ஸ்ட்ரா சில சலுகைகள் வந்து கொடுக்கும். இப்போ இந்தியாவில் ஃபாரினர் இருக்காங்க, அதே மாதிரி இந்தியாவில் இந்தியன்ஸ் இருக்காங்க அப்படின்னா இந்தியன் சிட்டிசனுக்கு ஃபாரின் சிட்டிசனை கம்பேர் பண்ணும்போது நம்ம அரசாங்கம் நிறையா சலுகைகள் வந்து கொடுக்கும். உதாரணமாக நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் இருக்கு இல்லையா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஸோ அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ஒரு சில ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து இந்தியர்களுக்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். ஆர்டிகல் 15, 16, 19, 29, 30 இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமகன்களுக்கு மட்டும் இந்த 5 ரைட்ஸ் இருக்குது. இப்போ ஆர்டிகல் 15, 16, 19, 29, 30 இந்த மாதிரி ஒரு 5 அடிப்படை உரிமைகள் வந்து இந்தியர்களுக்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். மித்த அடிப்படை உரிமைகள் எல்லாமே எல்லாத்துக்கும் இந்தியர்களுக்கும் பொருந்தும், வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கும் பொருந்தும். ஆனால் இந்த 5 உரிமைகள் வந்து இந்தியர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். அதே மாதிரி நீங்கள் இந்திய குடிமகனாக இருந்தால் மட்டும்தான் இந்தியாவுடைய பெரிய பெரிய பதவிக்கெல்லாம் போக முடியும். அதே மாதிரி இந்தியாவில் எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ண முடியும். Lok Sabha election, Rajya Sabha election, president election, இந்த மாதிரி எல்லா எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்திய குடிமகனாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இது பண்ண முடியும். ஸோ இந்தியா அந்த குடியுரிமை அப்படிங்கிறத பொறுத்தவரை யார் யாரெல்லாம் இந்தியாவுடைய குடிமகன்களோ அவங்களுக்கு அரசாங்கம் சில விஷயங்கள் பண்ணும். அதே மாதிரி நம்மளும் அந்த நாட்டுக்கு திரும்ப அரசாங்கத்துக்கு திரும்ப சில விஷயங்கள் பண்ணுவோம். அதுக்கு பேர் தான் என்னன்னா டியூட்டி. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகன்களுக்கும் இந்த நாட்டுக்கு மேலே சில கடமைகள் இருக்குது. இந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கு, இந்த நாட்டில் ப்ராப்பராக வழி நடத்துறதுக்கு ஒவ்வொரு குடிமகன்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நாட்டுக்கு சில விஷயங்கள் வந்து பண்ணணும். அதுக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை கடமைகள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஸோ இந்த அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது இந்தியர்களுக்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். வெளிநாட்டவர்களுக்கு இந்த அடிப்படை உரிமைகள் வந்து கிடையாது. இப்போ இந்தியாவில் ஒரு ஃபாரினர் இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ண தேவையில்லை, அந்த அடிப்படை கடமைகளை ஃபாலோ பண்ண தேவை கிடையாது. ஸோ அப்போ சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறது இதுதான். நம்ம வந்து இந்தியாவுடைய குடிமகனாக இருக்கிறதுனால நம்மளுடைய அரசாங்கம் நமக்கு, நம்மளுடைய அரசாங்கம் அல்லது நம்ம நாடு நமக்கு சில விஷயங்கள் பண்ணுது. நம்ம திரும்ப கைமாற என்ன பண்ணுறோம், நாட்டுக்காகவும் அரசாங்கத்துக்காகவும் சில விஷயங்கள் வந்து பண்ணுறோம். ஸோ இதுக்கு பேர் தான், இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு பேர் தான் என்னன்னா சிட்டிசன் அப்படிங்கிறது. ஸோ நம்மளுடைய அரசியலமைப்பில் 5லேருந்து 11 டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதில் என்ன ஒரு இஷ்யூ அப்படின்னா நம்ம இந்த 5லேருந்து ஆர்டிகல் 11 வரை பார்த்தீங்க அப்படின்னா யார் 1950 வரை அரசியலமைப்பு நடைமுறைக்கு வர்ற வரை யார் தான் வந்து சிட்டிசன் அப்படிங்கிறத மட்டும் தான் இதில் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா 1950க்கு அப்புறமா இந்தியாவுடைய குடிமகன்கள் யார் யார் அப்படிங்கிறத யாருடைய கையில் ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னா பாராளுமன்றத்துடைய கையில் வந்து ஒப்படைச்சிட்டாங்க. ஸோ ஆர்டிகல் 11 என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இன்னி 1950க்கு அப்புறமா யார் யாரெல்லாம் இந்தியாவுடைய குடிமகன்கள் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது யாருடைய இது, யாருடைய டிஸ்கிரிஷனரி, நம்முடைய பாராளுமன்றத்தோட டிஸ்கிரிஷனரி. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பாராளுமன்றம் வந்து இந்தியர்கள் யார் யார், அவங்க குடியுரிமை வாங்குறதுக்கு என்னென்ன வழி அப்படிங்கிறத பற்றி டிசைட் பண்ணுறதுக்கு பாராளுமன்றம் சட்டம் ஏற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யார் சொல்கிறா, நம்மளுடைய அரசியலமைப்பு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்மளுடைய பாராளுமன்றம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1955ல் இந்த சிட்டிசன்ஷிப் ஆக்ட், குடியுரிமை சட்டம், சிட்டிசன்ஷிப் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து கொண்டு வராங்க. ஸோ இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிட்டிசன்ஷிப் ஆக்டில் தான் வந்து இந்தியாவுடைய குடிமகன்கள் யார், இந்தியாவுடைய குடிமகன்கள் இல்லாதவங்க யார் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா விஷயங்களுமே இந்த சிட்டிசன்ஷிப் ஆக்ட் அப்படிங்கிற இந்த ஆக்டில் தான் வந்து பேசுகிறாங்க. ஸோ இந்த ஆக்டை பொறுத்தவரை இதை நடைமுறைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அமெண்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து திருத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 1950 ரீசன்ட் திருத்தம், ரீசன்ட் அமெண்ட்மெண்ட் வந்து எப்போ பண்ணாங்க அப்படின்னா 2019. ஸோ அதுக்கு பேர் தான் என்னென்னா சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் CAA 2015 அப்படிங்கிற இந்த ஆக்ட். ஸோ இந்த சிஏஏ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சிஏஏ ப்ரொவிஷன்ஸ் என்னென்ன, அந்த சிஏஏல என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நல்லா வந்து தெரிஞ்சுக்கணும். 2020 2021, 22 ஸோ நடந்த குரூப் 1, ஸோ குரூப் 1 ப்ரிலிம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிஏலேருந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ சிஏலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க போன குரூப் 1 ப்ரிலிம்ஸில் நினைக்கிறேன். ஓகேங்களா? சிஏலேருந்து கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த ஆக்டை கொடுத்துட்டு இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் மெயின்ஸுக்கும் இந்த சிஏஏ அப்படிங்கிற இந்த சட்டம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இந்த சிஏஏ சட்டத்தில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த சிஏஏ சட்டம் அப்படிங்கிறது 2019 1955 சிட்டிசன்ஷிப் ஆக்ட் இருக்கு இல்லையா, குடியுரிமை சட்டம், அதை திருத்தம் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்டதான் என்னென்னா இந்த சிஏஏ 2019 அப்படிங்கிறது. ஸோ மெயினாக இந்த சட்டம் கொண்டு வரதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய அண்டை நாடுகளான பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் இந்த மாதிரியான நாடுகள் இருக்கு இல்லையா, இந்த நாடுகளில் வாழக்கூடிய சிறுபான்மையின மக்கள், இந்த நாடுகள் எல்லாமே வந்து முஸ்லீம் நாடுகள். ஸோ அதனால் இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாத எல்லாருமே வந்து சிறுபான்மையினர்கள் தான். ஓகேவா? ஸோ அந்த சிறுபான்மையின மக்கள் வந்து அங்கே நிறையா பாதிப்புக்கு உள்ளாராங்க. ஸோ அந்த நபர்கள் இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சிட்டிசன்ஷிப் கொடுக்கலாம், அவங்களுக்கு நம்ம குடியுரிமை வழங்கலாம் அப்படிங்கிறதுக்காக உள்ள ஒரு சட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த சிட்டிசன்ஷிப் ஆக்ட் அப்படிங்கிற இந்த ஆக்டு. ஓகேவா? ஸோ இந்த சட்டத்தில் மெயினாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சட்டத்து மூலியமாக குடியுரிமை வாங்குறதுக்கு, ஓகேங்களா, இந்த சட்டத்து மூலியமாக குடியுரிமை பெறுறதுக்கு எந்தெந்த மக்கள்லாம் எலிஜிபிள் அப்படின்னா, ஸோ முதல்ல ஒரு சில ரிலீஜியஸ் மக்கள், எந்தெந்த மதத்தை சார்ந்த மக்கள்லாம் இதில் எலிஜிபிள் அப்படின்னா, ஸோ முதல்ல ஹிந்துஸ், அடுத்து சீக்கியர்கள், அடுத்து புத்திஸ்ட், ஜெயின், பார்சி, கிறிஸ்டின். ஓகேங்களா? ஸோ யார் யார்? Hindus, Christians, so Hindus, Sikh, Buddhist, அதுக்கப்புறம் ஜெயின்ஸ், பார்சி, கிறிஸ்டின்ஸ், மொத்தம் 6. ஸோ அந்த மொத்தம் 6 ரிலீஜியஸ் பீப்புள் இருக்காங்க இல்லையா, இவங்க இதுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி இந்த ஆறு ரிலீஜியஸ் பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்க எந்தெந்த நாட்டிலேருந்து வந்திருக்கணும் அப்படின்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். ஸோ பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் அப்படிங்கிற இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய இந்த 3 முஸ்லீம் பெரும்பான்மை கண்ட்ரியில இருந்து வரக்கூடிய இந்த 6 கேட்டகரி பீப்புள்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்தெந்த நாடுகள்லேருந்து வந்திருக்கணும் அவங்க? பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இந்த 3 நாடுகள்லேருந்து வந்திருக்கணும். ஸோ அதே மாதிரி இவங்க எந்தெந்த ரிலீஜன் உட்பட்டவங்களாக இருக்கணும், ஒரு 6 religion. So Hindu, Sikh, Parsi, Christian, Jain, Buddhist, இந்த 6 ரிலீஜன் சார்ந்த மக்கள் இந்த 3 நாடுகள்லேருந்து வந்திருக்கணும். ஸோ அதே மாதிரி அவங்க எப்போக்குள்ளே, எந்த தேதிக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கணும் அப்படின்னா டிசம்பர் 31 2014. எப்போக்குள்ள? டிசம்பர் 31 2014க்குள்ளே அவங்க இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ நார்மலாக நீங்கள் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக பாஸ்போர்ட் இருக்கணும். உங்களுக்கு ப்ராப்பராக விசா வாங்கிட்டு தான் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போக முடியும். ஸோ அப்படி நீங்கள் விசா இல்லாமல் போகிறீங்க அப்படின்னா, விசா இல்லாமல் பாஸ்போர்ட் இல்லாமல் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து திருட்டுத்தனமாக போகிறீங்க அப்படின்னா அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா இல்லீகல் மைக்ரன்ட்ஸ். இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்போது இந்த சட்டத்து மூலியமாக யாருக்கு குடியுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா டிசம்பர் 31 2014க்கு முன்னாடி இந்த 3 நாடுகள் பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இந்த 3 நாடுகள்லேருந்து வந்த இந்த 6 இன மக்கள் இருக்காங்க, 6 ரிலீஜியஸ் பீப்புள், 6 மதத்தை சார்ந்த மக்கள், Hindu, Sikh, Parsi, Buddhist, Christian, Jain. So இந்த 6 இனத்தை சார்ந்த மக்கள் வந்து இந்த நாட்டிலிருந்து டிசம்பர் 31 2014க்கு முன்னாடி இந்தியாவுக்குள்ளே இல்லீகலாக, ஸோ இல்லீகலாக பார்த்தீங்க அப்படின்னா பார்டர்லாம் இது பண்ணி தாண்டி இல்லீகலாக வருவாங்க. ஸோ ப்ராப்பரான பாஸ்போர்ட்டு, ப்ராப்பரான விசாலாம் இல்லாமல் திருட்டுத்தனமாக வந்து இந்தியாவுக்குள்ள வருவாங்க. அதுக்கு பேர் தான் இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் அப்படிங்கிறது. அவங்ககிட்ட ப்ராப்பரான எந்த டாக்குமெண்ட்டுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி இந்தியாவுக்குள்ளே வந்திருந்தாங்க. எப்போக்குள்ள? டிசம்பர் 31 2014க்குள்ளே இந்தியாவுக்குள்ளே வந்திருந்தாங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு நம்மளுடைய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குடியுரிமை வழங்குறாங்க. என்னதான் வந்து அவங்க இல்லீகலாக வந்திருந்தாலும் அவங்க இந்த காரணத்தினால இந்த டிசம்பர் 31 2014க்குள்ளே வந்துட்டனால அவங்களுக்கு வழங்குறாங்க. ஸோ இந்த சட்டத்து மூலியமாக ஏன் வந்து இந்த 3 நாடு அதே மாதிரி இந்த 6 கேட்டகரி பீப்புளுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க இல்லையா, முஸ்லீம்ஸ் இல்லை அப்படின்னா இந்த நாடுகள் எல்லாமே வந்து முஸ்லீம் மெஜாரிட்டி நாடுகள். இந்த 3 நாடுகளுமே என்ன, இந்த 3 நாடுகளுமே வந்து முஸ்லீம் மெஜாரிட்டி நாடுகள். அதனால அங்கே உள்ள மக்கள் வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து முஸ்லீம்ஸ் இருப்பாங்க. ஸோ மித்த மக்கள் எல்லாமே சிறுபான்மையினர் தான். அந்த ஹிந்து, சீக்ஸ் இந்த மாதிரி மித்த மக்கள் எல்லாமே என்ன அந்த நாட்டில் சிறுபான்மையின மக்கள் தான் வந்து இருப்பாங்க. ஸோ அங்கே இந்த நாட்டில் மெயினாக என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த பெரும்பான்மையின மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க சிறுபான்மையின மக்கள் வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அந்த துன்புறுத்தலுக்கு பயந்து, ஸோ மெயினாக அந்த ஆக்டில் அந்த துன்புறுத்தலுக்கு பயந்து அந்த பெரும்பான்மையின மக்கள் பண்ணுற துன்புறுத்தலுக்கு பயந்து இந்த சிறுபான்மை மக்கள் வந்து இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியுரிமை கொடுக்குறாங்க. ஸோ அதுக்காக உள்ள ஒரு சட்டம் தான் என்னன்னா இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிற இந்த ஆக்ட். ஸோ இதில் வந்து நீங்கள் இந்தியாவுக்குள்ளே எங்கே இந்த மாதிரி 3 நாட்டிலேருந்து வந்து இந்தியாவுக்குள்ளே எங்கே போயிருந்தாலும் உங்களுக்கு வந்து குடியுரிமை கிடைக்கும். ஆனால் இந்த சட்டம் வந்து எங்கே அப்ளிகேபிள் ஆகாது அப்படின்னா பழங்குடியின மக்கள் இருக்க இடத்துக்கு அப்ளிகேபிள் ஆகாது. ஸோ நாகாலாந்து, மிசோரம் இந்த மாதிரி 5th schedule, 6th schedule இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கு இல்லையா, இந்த மாநிலங்களுக்கு இது வந்து அப்ளிகேபிள் ஆகாது. ஏன்னா அந்த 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 மாநிலங்களையெல்லாம் வந்து இவங்க அலோவ் பண்ணணும் அப்படின்னா என்ன ஆகும், ட்ரைபல் பீப்புளோட கல்ச்சர் வந்து பாதிக்கப்படும் இல்லையா. ஸோ அதனால் என்ன எங்கே அப்ளிகேபிள் ஆகாது, இந்த 5வது அட்டவணை 6வது அட்டவணையில் உள்ள மாநிலங்களில் இது வந்து அப்ளிகேபிள் ஆகாது. அப்போது இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த மக்களுக்கு இவங்க எல்லாமே வந்து டிசம்பர் 31 2014க்குள்ள வந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கறதுக்காக உள்ள சட்டம் தான் இந்த சட்டம். ஸோ இது இல்லாமல் இந்த சட்டத்தில் இன்னும் சில விஷயங்கள் சொல்கிறாங்க, அது என்னென்ன அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நேச்சுரலைசேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஸோ இந்தியர்களுக்கு குடியுரிமை கொடுக்குறதுக்கு நேச்சுரலைசேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து 11 ஆண்டுகள் நீங்கள் வந்து இருக்கணும். நீங்கள் 11 ஆண்டுகள் நல்ல இடத்துல இருந்தீங்க, இந்தியாவில் வந்து இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த நேச்சுரலைசேஷன் அப்படிங்கிற ப்ராசஸ் மூலியமாக உங்களுக்கு குடியுரிமை வந்து கொடுப்பாங்க. ஆனால் இப்போது இந்த நேச்சுரலைசேஷனுக்குள்ள 15 வருஷத்தை என்ன பண்ணுறாங்கன்னா 5 வருஷமாக குறைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு, 15 வருஷம் அப்படிங்கிற கிரைட்டீரியா இருந்துச்சு. ஸோ அந்த 15 வருஷத்தை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 5 வருடமாக வந்து குறைக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இப்போது இந்தியாவிலேருந்து இந்தியாவுக்குள்ளே வெளிநாடுகள்லேருந்து இல்லீகலாக யாராச்சும் மைக்ரன்ட்ஸ் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு சில தண்டனைகள் இருக்குது. இந்தியாவுடைய அந்த பாஸ்போர்ட் ஆக்டு, அப்புறம் வந்து ஃபாரினர்ஸ் ஆக்ட் அப்படிங்கிற மாதிரி இந்த சட்டத்து மூலியமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தண்டிப்பாங்க. பட் இந்த ஆக்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் இந்த கேட்டகரியில் வர்றாங்களோ அவங்களுக்கு தண்டனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி Overseas Citizen of India card, OCI அப்படிங்கிற ஒரு கார்டு வந்து கொடுத்துருப்பாங்க. யார் யாரெல்லாம் வந்து வெளிநாடுகளில் இந்தியர்கள் வந்து வாழ்றாங்களோ அவங்களுக்கு OCI card, Overseas Citizen of India card அப்படிங்கிற கார்டு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கார்டை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சட்டம் மூலியமாக தடை வந்து பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 2019 சொல்லப்பட்ட விஷயம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கரண்ட்டில் பார்க்குற நியூஸ்க்கும் இதுக்கும் எந்த டேரக்ட் சம்மந்தமும் கிடையாது. பட் இந்த விஷயங்கள் இவனை பார்த்துருக்கோம் இல்லையா, இது எல்லாத்தையுமே வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு என்னென்ன வழிகாட்டுதல், என்னென்ன கைட்லைன்ஸ், என்னென்ன ரூல்ஸ் அப்படிங்கிறதான் வந்து இப்போது 2024 நம்மளுடைய ஹோம் மினிஸ்ட்ரி, உள்துறை அமைச்சகம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்துறதுக்காக இந்த அமெண்ட்மெண்ட் ரூல் வந்து எடுத்தாங்க, கொண்டு வந்தாங்க இல்லையா, இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ரூல். இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ரூல் வந்து அதில் முக்கியமாக என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா இந்தியாவில் நேச்சுரலைசேஷன் அப்படிங்கிற இந்த ப்ராசஸ் மூலிமா இந்தியாவில் வந்து யாராவது சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன க்ரைட்டீரியா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜினாக இருக்கணும். ஸோ அவங்க வந்து இந்தியாவுடைய வம்சாவளியை சார்ந்தவங்களாக இருக்கணும். ஓகேவா? ஸோ இந்தியாவில் வந்து ஒரு நபர் வந்து இந்த சிட்டிசன்ஷிப் ஆக்ட் மூலியமாக நேச்சுரலைசேஷன் வந்து வாங்க போகிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நபர் இந்தியாவுடைய வம்சாவளியை சார்ந்தவராக இருக்கணும். இந்தியாவுடைய வம்சாவளியை சார்ந்தவராக வந்து இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அல்லது இந்தியாவில் யாரையாச்சும் கல்யாணம் பண்ணிருக்கணும். இந்தியாவில் உள்ள பெண்களையோ இல்லை ஆண்களையோ அவங்க என்ன பண்ணிருக்கணும், திருமணம் பண்ணிருக்கணும். அப்படி திருமணம் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு நேச்சுரலைசேஷன் மூலியமாக இது வந்து கொடுக்க முடியும். ஸோ அதுக்கப்புறமா minor children of India. So இந்தியாவில் இருக்கக்கூடிய மைனர் சில்ட்ரன், ஸோ அவங்க வந்து இது மூலியமாக இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்தியா அவங்களுடைய பர்சன் வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து இந்தியாவுடைய குடிமகன்களாக இருந்தாவோ, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணலாம், இந்த நேச்சுரலைசேஷன் அப்படிங்கிற ப்ராசஸ் மூலியமாக அவங்களுக்கு வந்து இது பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து இந்த இந்த ஆக்ட் மூலியமாக, இந்த 2019 ஆக்ட் மூலியமாக ஒரு நபருக்கு வந்து குடியுரிமை கொடுக்கணும் அப்படின்னா அவர் கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும், அவர் வந்து அஃபிடவிட் வந்து வாங்கிக்கணும். ஸோ அவர் வந்து அஃபிடவிட் இந்த மாதிரி இவர் வந்து இந்த இது மூலியமாக வாங்க தகுதியான நபர் தான் அப்படிங்கிற மாதிரி அஃபிடவிட் வந்து வாங்கிட்டு வரணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஒரு இந்திய குடிமகன், ஸோ அவர் அந்த நபர் இருக்கார் அப்படின்னா அந்த நபருக்கு வந்து இந்திய குடிமகன் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சர்டிஃபிகேட் வழங்கணும். இந்த மாதிரி இந்த நபர் வந்து நல்ல நடத்தை உள்ள நபர் தான், இவர் வந்து எந்த குற்றமும் பண்ணது கிடையாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணணும்னா ஒரு சர்டிஃபிகேஷன் வழங்கணும். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா டெஸ்டிமோனி ஆஃப் கேரக்டர். ஸோ அந்த அந்த நபர் எப்படிப்பட்ட நபர், அந்த குடியுரிமை புதுசாக வாங்கக்கூடிய நபர் வந்து நல்லவரா கெட்டவரா, அவர்கிட்ட தீய பழக்கங்கள் எதுவும் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இந்தியாவுடைய குடிமகன் ஒரு ஆள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நபருக்கு, இந்தியாவுக்குள்ள வராரு இல்லையா, அந்த நபருக்கு சர்டிஃபிகேஷன் வழங்கணும். இந்த நபர் வந்து கரெக்டான நபர் தான், இல்லை இவர் வந்து இவருக்கு வந்து கொடுக்கலாம் கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சர்டிஃபிகேட் வந்து வழங்கணும். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஸோ நம்மளுடைய 8th schedule, நம்மளுடைய இந்தியாவுடைய அரசியலமைப்பில் 8வது அட்டவணையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 22 மொழிகள் இருக்குது. ஓகேங்களா? 22 மொழிகள் வந்து இந்தியாவுடைய ஷெட்யூல்டு லாங்குவேஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இப்போது இந்த குடியுரிமை வாங்க வர நபர் இருக்கார் இல்லையா, அவர் கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா இந்த 8வது அட்டவணையில் உள்ள 22 மொழிகளில் ஏதோ ஒரு மொழியில் அவர் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். எக்ஸ்பர்ட்னா அவருக்கு வந்து பேச எழுத தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஆக்ட் மூலியமாக சிட்டிசன்ஷிப் வந்து கொடுப்பாங்க. ஸோ அவருக்கு சப்போஸ் எழுத தெரியல, இந்தியாவில் உள்ள இந்த மொழிகள் மூலியமாக எழுத தெரியல அப்படின்னா அவருக்கு வந்து குடியுரிமை கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே இந்த ரூல்ஸோட முக்கியமான விஷயம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குடியுரிமை, இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மூலியமாக குடியுரிமை வாங்கக்கூடிய நபர் வந்து அவர் ப்ரூஃப் சப்மிட் பண்ணணும். என்ன ப்ரூஃப் அப்படின்னா, நான் வந்து இந்த 3 நாட்டில் பாகிஸ்தான், பங்களாதேஷ், அதுக்கப்புறமா ஆப்கானிஸ்தான், இந்த 3 நாட்டில் ஏதோ ஒரு நாட்டில் இருந்தால் வர்றேன் அப்படிங்கிறதுக்கு அவர் கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ அதுக்கு ஒரு 20 கேட்டகரி சொல்லியிருக்காங்க. ஒரு 20 list, voter ID card, passport, இந்த மாதிரி ஒரு 20 லிஸ்ட் வந்து இந்த ரூல்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 20 லிஸ்ட்டில் ஏதோ ஒரு லிஸ்ட்டை கொடுத்து அவர் என்ன கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணணும், நான் வந்து இந்த 3 நாட்டில் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் அப்படிங்கிற இந்த 3 நாட்டில் இருந்து ஏதோ ஒரு நாட்டில் இருந்து நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறதுக்கு அவர் என்ன பண்ணணும், ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். ஸோ ப்ரூஃப் சப்மிட் பண்ணால் மட்டும்தான் அவருக்கு வந்து குடியுரிமை வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாட்டோட இப்போ ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான்லேருந்து வர்றாங்க அப்படின்னா அவங்க இந்தியாவுடைய குடியுரிமை வாங்குறதுக்கு முன்னாடி அவங்களுடைய பாகிஸ்தானோட குடியுரிமையவோ இல்லை ஆப்கானிஸ்தானோட குடியுரிமையோ அவங்க வந்து கேன்சல் பண்ணணும். ஸோ அப்படி கேன்சல் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து குடியுரிமை கொடுப்பாங்க. ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவில் வந்து என்ன கிடையாது, இந்தியாவில் வந்து டியூவல் சிட்டிசன்ஷிப் கிடையாது, இந்தியாவில் இரட்டை குடியுரிமை வந்து கிடையாது. ஸோ இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவில் ஒற்றை குடியுரிமை மட்டும்தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் அந்த வெளிநாட்டிலேருந்து வரவர் என்ன பண்ணுவோம், அவர் எந்த கண்ட்ரிலேருந்து வந்திருக்காரோ அந்த நாட்டுடைய குடியுரிமையை துறந்துட்டு, ஸோ அந்த நாட்டுடைய குடியுரிமை வேணாம் அப்படிங்கிற மாதிரி எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்தியாவுடைய குடியுரிமை வந்து வாங்க முடியும். ஸோ அடுத்து கடைசி இந்த ரூல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த அப்ளிகேஷன், இந்த குடியுரிமைக்கான சில அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷனை யார்கிட்ட சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா empowered committee. So empowered committee மத்திய அரசாங்கத்துடைய தலைமையில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எம்பவர்டு கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டி இருக்கும். அந்த எம்பவர்டு கமிட்டி கிட்ட அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய அந்த அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும். ஸோ அந்த எம்பவர்டு கமிட்டி தான் என்ன பண்ணும், அவங்களோட அப்ளிகேஷன்லாம் கோ த்ரூ பண்ணி வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த நபருக்கு குடியுரிமை கொடுக்கலாமா வேணாமா, இந்த 2019 CAA மூலியமாக குடியுரிமை கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணணும். ஸோ இதான் வந்து இந்த 2024 ரூலோடைய முக்கியமான விஷயம். ஓகேவா?
ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது, ஸோ எதனால் இந்த சிஏஏ அப்படிங்கிற ஒரு சட்டம் எதனால் தேவை, இந்த குடியுரிமை திருத்த சட்டம் 2019 எதனால் தேவை, ஸோ எதுக்காக இந்த மக்களுக்கெல்லாம் நம்ம வந்து குடியுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுது. ஸோ எதுக்காக அப்படின்னா முதல்ல ஹியூமன் ரைட்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல, ஸோ இந்த குடியுரிமை கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த ஒரு ஆறு கேட்டகரி ஆஃப் பீப்புள் சொன்னோம்ல, ஒரு ஆறு மதத்தை சார்ந்த மக்கள், இந்த 6 மதத்தை சார்ந்த மக்களுமே இந்த 3 நாடுகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிகப்பெரிய துயரங்களை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 3 நாட்டிலையும் இந்த மக்கள் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஒடுக்கப்படுறாங்க. அவங்களுக்கு எதிராக நிறையா ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் நடக்குது. ஓகேவா? ஸோ அவங்க வந்து ஒடுக்குற மாதிரி அவங்களுடைய ரைட்ஸ் வந்து பாதிக்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்போது இதிலேருந்து இந்த மக்களை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம குடியுரிமை கொடுத்தா மட்டும்தான் வந்து பாதுகாக்க முடியும். ஸோ அதனால் ஒரு ஹியூமனிடேரியன் கிரவுண்டில், ஒரு மனிதாபிமான அடிப்படையில், ஓகேங்களா, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கத்து நாட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க மைனாரிட்டிக்கு நம்ம இந்தியாவில் குடியுரிமை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய நேஷனல் செக்யூரிட்டி. ஸோ இப்போ இந்த மக்கள் எல்லாமே வந்து இல்லீகலாக இந்தியாவுக்குள்ளே இன்ஃபில்ட்ரேட் ஆடுறாங்க, இந்த பாகிஸ்தான்லேருந்து, அதே மாதிரி பங்களாதேஷ்லேருந்து, தென் ஆப்கானிஸ்தான்லேருந்து. ஏன்னா அங்கே வந்து அவங்களுக்கு நிறையா துன்பங்கள் இது பண்ணுறதுனால இந்த 3 நாட்டில் உள்ள மைனாரிட்டிஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இல்லீகலாக இந்தியாவுக்குள்ளே வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போது இல்லீகலாக இந்தியாவுக்குள்ளே இருந்து இந்த மக்கள் வர்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா இவங்களோட சேர்ந்து இன்னும் சில மக்கள் யாரெல்லாம் இந்த ட்ரக் ட்ரேட் பண்ணுறவங்க, அதே மாதிரி வந்து ஆர்ம்ஸ் ட்ரேட் பண்ணுற டெரரிஸ்ட், இவங்க எல்லாமே என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்தியாவுக்குள்ளே இவங்களுக்குள்ள இந்த மாதிரி இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் அப்படிங்கிற இந்த நேம்லேயே வந்து என்ட்ராக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ அதனால இந்தியாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய நேஷனல் செக்யூரிட்டிக்கு, நம்மளுடைய தேசிய பாதுகாப்புக்குமே வந்து இந்த இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக இருக்குது. ஸோ இந்த இல்லீகல் மைக்ரன்ட்ஸில் நிறையா பேர் வந்து வேலை தேடி வர்றாங்க. இப்போ பங்களாதேஷ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் பெங்காலுக்கு, அசாம் இந்த மாதிரியான மாநிலங்களுக்கு வந்து வேலை தேடி நிறைய பேர் வந்து வர்றாங்க. ஆனால் இவங்களோட சேர்ந்து நிறையா டெரரிஸ்ட்டும் இன்ஃபில்ட்ரேட் ஆகிறாங்க. ஸோ அதனால் இந்தியாவுடைய நம்மளுடைய சாவர்னிட்டி, அதுக்கப்புறம் நம்மளுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்து ஏற்படுது. ஓகேவா? ஸோ இதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதெல்லாம் ப்ராப்பராக ரெகுலேட் பண்ணிட்டோம், இந்த மாதிரி வர்ற மக்களுக்கு வந்து நம்ம அஃபீஷியலாகவே வந்து குடியுரிமை கொடுத்துட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும், அந்த இன்ஃபில்ட்ரேட் எல்லாமே நம்ம வந்து தடுக்கலாம். ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இப்போது பார்ட்டிஷனால் நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் வந்து பிரிவினை ஏற்பட்டுச்சு இல்லையா? ஸோ அந்த பிரிவினால இன்னும் நிறைய இந்தியர்கள், இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாகிஸ்தான்லேயே பங்களாதேஷ்லேருந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அந்த மக்கள் எல்லாமே திரும்ப இப்போ இந்தியாவுக்கு வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாங்க. ஸோ பாகிஸ்தான் பிரிவினைக்கு அப்புறமா நிறைய ஹிந்துஸ், கிறிஸ்டின் இந்த மக்கள் எல்லாமே வந்து பாகிஸ்தானில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய சொத்துக்கள் இது எல்லாமே வந்து பாகிஸ்தானில் இருந்தனால பாகிஸ்தானில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இப்போது அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா திரும்ப நாங்கள் வந்து இந்தியாவுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஸோ அப்போது நம்ம இந்த சட்டத்து மூலியமாக அந்த பார்ட்டிஷனால் ஏற்பட்ட சில இஷ்யூஸ் வந்து சால்வ் பண்ணுறதுக்கும் இந்த சட்டம் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ இந்த ரீசனால தான் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக என்ன பண்ணுறாங்க, இந்த சட்டம் வந்து கொண்டு வர்றாங்க. பட் இந்த சட்டம் வந்து 100% எல்லாமே கிளியராக இருக்கான்னா கிடையாது. இதில் ஒரு சில இஷ்யூஸும் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த இஷ்யூஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதில் முக்கியமாக என்ன இஷ்யூ அப்படின்னா இந்த கண்ட்ரி செலக்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த கண்ட்ரி செலக்ட் பண்ணதில் நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த இதில் என்ன பண்ணாங்க, வெறும் மூணே மூணு நாடுகளை மட்டும் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாடுகள் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், அதே மாதிரி பங்களாதேஷ் அப்படிங்கிற இந்த மூணே மூணு நாடுகளை மட்டும் தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்களே தவிர ரெண்டு முக்கியமான நாடுகளை விட்டுட்டாங்க. ஸோ இப்போது மியான்மர் எடுத்துட்டீங்க அப்படின்னா மியான்மர்லேயும் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை வந்து போயிட்டுருக்கு. ஸோ மியான்மரில் உள்ள ரோஹிங்காஸ் அப்படிங்கிற மக்கள், ஸோ அவங்க வந்து அங்கே உள்ள மைனாரிட்டிஸ், அவங்களும் மிகப்பெரிய லெவலில் வந்து இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு ஏன் இந்த சிஏஏ மூலியமாக குடியுரிமை வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் ஏற்படுது. அதே மாதிரி இந்தியாவுடைய அண்டை நாடான ஸ்ரீலங்கா, இந்தியாவுடைய அண்டை நாடான ஸ்ரீலங்கா இருக்கு இல்லையா, ஸோ ஸ்ரீலங்காலையும் பார்த்தீங்க அப்படின்னா இலங்கை தமிழர்களுக்கு எதிராக நிறைய அடக்குமுறைகள் போயிட்டுருக்கு, நிறைய போர் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அந்த மைனாரிட்டி பீப்புளும் வந்து என்ன பண்ணுறாங்க, இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது இந்த மாதிரி ஏன் வந்து செலக்டாக அந்த மூணே மூணு கண்ட்ரியை மட்டும் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க, பேலன்ஸ் வந்து மியான்மரும் இந்தியாவுடைய ஒரு பார்டர் கண்ட்ரி தான், அதே மாதிரி ஸ்ரீலங்காவும் இந்தியாவுக்கும் ஒரு நெருங்கிய நாடு தான். ஸோ அப்போ இந்த ரெண்டு நாட்டிலே உள்ள மைனாரிட்டி ஏன் விட்டுட்டாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ நிறையா பேர் இதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ஸோ அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மைக்ரேஷன். ஸோ இப்போ வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி இந்த ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷனுக்காக மட்டும்தான் வர்றாங்களா, அவங்களுக்கு அங்கே இழைக்கப்படுற அநீதி, அவங்க அங்கே ஃபேஸ் பண்ணுற துன்பத்துக்காக மட்டும்தான் இந்தியாவுக்கு வர்றாங்களா அப்படின்னா கிடையாது. ஸோ நிறையா மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பங்களாதேஷ்ல வந்து இந்தியாவுக்கு நிறையா மக்கள் வர்றாங்க. அவங்க பங்களாதேஷ்ல வந்து இந்தியாவுக்கு நிறையா மக்கள் வர்றாங்க. அந்த மாதிரியான மக்கள் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா பொருளாதாரம். ஏன்னா பங்களாதேஷில் வந்து அந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகளோ இல்லை பொருளாதார நிலைமையோ சரியில்லாதனால நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க, என்னதான் அங்கே வந்து அவங்கள நல்லா ட்ரீட் பண்ணியிருந்தாலும் மெயினாக இந்த எக்கனாமிக் ரீசனை பேஸ் பண்ணி பங்களாதேஷ் வந்து இந்தியாவுக்கு வந்து வர்றாங்க. ஸோ அப்போது எந்த பேசிஸில் அந்த மக்கள் வர்றாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு தான் ப்ராப்பரான எவிடன்ஸ் வந்து கிடையாது. இப்போது ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷன் வந்து வர்றாங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, உண்மையிலே அவங்க ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷனுக்காக தான் வர்றாங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து ப்ராப்பராக கவர்மெண்ட்னால கண்டுபிடிக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ நான் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வந்து ரிலீஜியஸ் பர்சிக்யூஷனால தான் வர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஆனால் எல்லாருமே அப்படி வர்றது கிடையாது. ஸோ நிறையா மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்புகளுக்காக, ஸோ அவங்களுக்கு வந்து அங்கே வேலை வாய்ப்புகள் சரியாக இல்லை, அதே மாதிரி அங்கே வந்து அவங்களுக்கு உட்கட்டமைப்புகள், ஸோ ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி, அதே மாதிரி ஸ்கூல் ஃபெசிலிட்டிலாம் ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிற அந்த ரீசனுக்காகவும் நிறையா மக்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அதனால் என்ன பேசிஸில் அந்த மக்கள் இங்கே வர்றாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது நமக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா இந்த சட்டத்து மூலியமாக என்ன பண்ணுறாங்க, ஒன்லி 6 கேட்டகரி, ஸோ 6 கம்யூனிட்டி, 6 ரிலீஜன்ஸ்க்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஸோ இதில் மெயினாக யார் வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டாங்க அப்படின்னா முஸ்லீம்ஸை எக்ஸ்க்ளூட் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அப்போது இதனால இந்த சட்டம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து ரைட் டு ஈக்குவாலிட்டி ஆர்டிகிள் 14 என்ன சொல்லியிருக்காங்க, அரசாங்கம் வந்து ஒரு சட்டம் ஏற்றுறாங்க இல்லை எது பண்ணாலும் சரி எல்லாத்துக்கும் பொதுவாக தான் சட்டம் வந்து இருக்கணும். அது வந்து எந்த ஒரு மக்களையும் வந்து மொழி, இனம், கேஸ்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் அடிப்படையில் அவங்களுக்கு ஏற்றத்தாழ்வு வந்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா.
ஆனால் இந்த சட்டத்தில் இந்த முஸ்லீமை மட்டும் எக்ஸ்க்ளூட் பண்ணதுனால இது வந்து ஆர்டிகிள் 14 பாதிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்மளுடைய அடிப்படை உரிமையான right to equality. So right to ஈக்குவாலிட்டியில் இந்தியாவுடைய அரசாங்கம் என்ன பண்ணும், ஒரு சட்டம் இயற்றுறது அப்படின்னா அந்த சட்டத்தில் எல்லா வகையான மக்களையும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த சட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்க, முஸ்லீமை எக்ஸ்க்ளூட் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ அதனால என்ன ஆகுது அப்படின்னா இது வந்து ரைட் டு ஈக்குவாலிட்டிக்கு அகேன்ஸ்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்து முக்கியமான இஷ்யூ என்ன அப்படின்னா இந்த டேட் ஆஃப் என்ட்ரி நம்ம பார்த்தோம், டிசம்பர் 31 2014க்குள்ளே வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த கட் ஆஃப் டேட் வச்சிருக்காங்க இல்லையா. இந்த கட் ஆஃப் டேட் வந்து எதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணாங்க, இந்த டிசம்பர் 31 2014 அப்படிங்கிற இந்த கட் ஆஃப் டேட்டை வந்து எதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதுமே ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தான் இருக்குது. ஏன்னா அரசாங்கம் வந்து எதுக்காக இந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து இன்னும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. ஸோ அப்போது இந்த டேட் எதை பேஸ் பண்ணி வந்துச்சு, எது வந்து கவர்மெண்ட் வந்து அர்பிட்ரியாக வச்சிருக்காங்க, அவங்க வந்து தன்னிச்சையாக வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரிட்டிசிசம் வந்து ஏற்படுது. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி மொழியை பேஸ் பண்ணி ஒரு சட்டம் கொண்டு வருது. ஸோ மொழியில் ரிலீஜனை பேஸ் பண்ணி, மதத்தை பேஸ் பண்ணி ஒரு சட்டம் கொண்டு வர்றது இந்தியாவுடைய செக்குலரிசம். ஸோ இந்தியா அப்படிங்கிறது ஒரு செக்குலர் கண்ட்ரி அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பேசுகிறோம் இல்லையா. அப்போது செக்குலர் கண்ட்ரி அப்படின்னா அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வந்துச்சு அப்படின்னா அந்த சட்டம் அப்படிங்கிறது எல்லா ரிலீஜனுக்கும் காமனாக இருக்கணும். ஓகேங்களா. ஸோ அதுக்கு பேர் தான் செக்குலர் அப்படிங்கிறது. ஆனால் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, முஸ்லீம் மட்டும் எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு இந்த சட்டத்தில் மித்த எல்லா நபர்களையும் இன்க்ளூட் பண்ணுறது இது நம்மளுடைய செக்குலார் ஃபேப்ரிக்கு அகேன்ஸ்டாக இருக்குது, நம்மளுடைய இந்த செக்குலரிசம் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு அகேன்ஸ்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கிரிட்டிசிஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிஏஏல இருக்கக்கூடிய முக்கியமான இஷ்யூஸ். ஓகே, ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிஏஏ. ஸோ இப்போ இதுக்கு என்ன வே ஃபார்வர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யோசிச்சுக்கோங்க. ஸோ இந்த சிஏஏ பொறுத்தவரை முக்கியமாக என்ன பார்த்துருக்கோம், இந்த சிஏஏ எப்போ கொண்டு வந்தது, சிஏ நடைமுறைப்படுத்துறதுக்கு இந்த ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, அந்த ரூல்ஸில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற A to Z எல்லா விஷயமே நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் மெயினாக என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஆர்டிக்கிள் 5லேருந்து ஆர்டிக்கிள் 11 வரை நம்மளுடைய அரசியலமைப்பில் ஆர்டிக்கிள் 5லேருந்து ஆர்டிக்கிள் 11 வரை என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த இதை நம்ம பாலிட்டியில் ஒரு கான்செப்ட் படிக்கும்போது அது சம்மந்தமாக ஸ்டாட்டிக்கில் என்ன இருக்கோ அதையும் நம்ம வந்து ரிவைஸ் பண்ணிக்கணும். ஸோ அதனால் இது வந்து லிங்க் பண்ணி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம சிட்டிசன்ஷிப்போட இதையும் சேர்த்து லிங்க் பண்ணி கேட்கறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், ஆர்டிக்கிள் 15லேருந்து ஆர்டிக்கிள் 11 வரை, ஆர்டிக்கிள் 5லேருந்து ஆர்டிக்கிள் 11 வரை என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ஆர்டிக்கிள் 5ல் மேலே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா 1950 அப்போ 1950 அப்போ யார் யாரெல்லாம் இந்தியாவுடைய குடிமகன்கள் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்து 6ல் வந்து இப்போ நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்டிஷனுக்கு அப்புறமா பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. ஓகேங்களா. ஸோ 1950ல் வந்து பார்ட்டிஷனுக்கு அப்புறம் 1940ல் பார்ட்டிஷனுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் போயிருப்பாங்க. ஸோ போயிட்டு திரும்ப பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வந்து வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்த நபர்களுக்கு குடியுரிமை கொடுக்குறத பற்றி ஆர்டிகிள் 6ல் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகிள் 7ல் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் இந்த பார்ட்டிஷனுக்கு அப்புறமா இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் போயிருப்பாங்க.
போயிட்டு அங்கே பாகிஸ்தானுடைய கண்டிஷன்ஸ் எல்லாமே பிடிக்காம திரும்ப பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியாக உள்ள நபர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறத பற்றி ஆர்டிக்கிள் 7, ஓகேங்களா, 5, 6, 7 3ல என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ இப்போது ஆர்டிக்கிள் 8. ஸோ ஆர்டிக்கிள் 8 பொறுத்தவரை மெயினாக என்ன எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so person of Indian origin. So இந்தியாவுடைய வம்சாவளியை சார்ந்தவங்க பார்த்தீங்கன்னா நிறையா நாடுகளில், ஸோ வெளிநாடுகளில் மொரிஷியஸ், அதே மாதிரி மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி நிறையா வெளிநாடுகளில் பிரிட்டிஷர்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பிரிட்டிஷ் காலத்தில் வந்து அவங்கள தோட்ட வேலைக்காக எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான மக்கள் வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறமா இந்தியாக்குள்ளே திரும்ப வரணும் அப்படிங்கிறதுக்காக உள்ள ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத வந்து ஆர்டிகிள் 9 வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்து ஆர்டிகிள் 10, 11 பொறுத்தவரை பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் கொடுக்குறது. ஸோ மெயினாக இந்த ஆர்டிகிள் 11 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஆர்டிகிள் 11 தான் என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னா, இன் ஃபியூச்சரில் 1950க்கு அப்புறமா 1950க்கு அப்புறமா இந்தியாவில் குடியுரிமை கொடுக்கறதுக்கு, இந்தியாவில் யார் யாரெல்லாம் இந்தியாவுடைய குடிமகன்கள், யார் யாரெல்லாம் இந்தியாவுடைய குடிமகன்கள் இல்லை அப்படிங்கிறத ஐடென்டிஃபை இது பண்ணுறதுக்கு, முடிவு பண்ணுறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது. ஸோ பாராளுமன்றம் தான் வந்து இந்தியாவுடைய குடிமகன்கள் யார், இந்தியாவுடைய குடிமகன்கள் அல்லாதவர்கள் யார் அப்படிங்கிறத முடிவு பண்ணும். அப்படிங்கிறதுக்கு யாருக்கு பவர் கொடுக்குறாங்க? பாராளுமன்றத்துக்கு பவர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம பார்லிமெண்ட் என்ன பண்ணுறாங்க, 1955இல் இந்திய குடியுரிமை சட்டம். ஸோ 1955இல் இந்தியன் சிட்டிசன்ஷிப் ஆக்ட் அப்படிங்கிற சட்டம் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ அந்த சட்டத்தை இப்போது ரீசெண்டாக அமெண்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சிஏஏ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ இதை ப்ரிலிம்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி மெயின்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஓகேவா? ஸோ சிஏஏ பற்றி நம்ம எல்லாம் பார்த்தாச்சு. ப்ளஸ் இந்த சிஏஏ சம்மந்தமாக வேறு ஏதாச்சும் அப்டேட் வருது, இல்லை வேறு ஏதாச்சும் ரூல்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து சிஏஏ. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த இது முடிச்சுட்டு சிஏ பற்றி எழுதி பாருங்கள். ஸோ சிஏவோடைய ப்ரொவிஷன்ஸ் என்னென்ன, சிஏவோடைய ப்ரொவிஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத எழுதுங்க. அதே மாதிரி சிஏவோடைய பாசிட்டிவ் 5 பாயிண்ட், சிஏவோடைய நெகட்டிவ் 5 பாயிண்ட். ஸோ எந்த நம்ம மெயின்ஸை பொறுத்தவரை எந்த டாபிக் படித்தாலுமே அந்த டாப்பிக்கோட ப்ரொவிஷன் என்ன, ஒரு சட்டம் பற்றி படிக்கிறீங்க அப்படின்னா அந்த சட்டத்துடைய ப்ரொவிஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத படிச்சுக்கணும். அதே மாதிரி அந்த சட்டத்தினால என்னென்ன சாதகங்கள் இருக்குது, அந்த சட்டத்தினால என்னென்ன பாதகங்கள் இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயம் வந்து இது பண்ணிக்கணும். ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமாக அந்த இஷ்யூ வந்து சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கங்க. ஸோ இதோட நமக்கு இந்த சிட்டிசன்ஷிப் ஆக்ட் அப்படிங்கிற இந்த டாபிக் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்த கிளாஸில் நம்ம வேற ஒரு டாபிக் பற்றி பார்க்கலாம். Thank you.